லேட் ஆயிடுச்சுமா எல்லாம். ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle சேனல். இன்றைக்கி எண்பந்தரான பிரதோஷம். அதனால் காவேரிப்பட்டினம் கோவிந்தச்செட்டி தெருவில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது சாமிக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சுன்னா வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. சாமிக்கு ஆராதனை தீபாராதனை மட்டும் தான் காமிச்சாங்க. அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். பிரசாதம் வழங்கினாங்க. இதுக்கடுத்து இன்னொரு கோயிலுக்கு ஒன்று போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வாங்க, பாய்.
எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு போயிருங்க, அபிஷேகம் சாப்பிட்டுங்க. ஜி யூடியூப் வச்சு வந்தாச்சு.
நான் காலையில் அஞ்சு மணிக்கு தான் சார் வந்தேன். இல்லை
கொடுக்குறீங்களா? முன்னாடியே வந்துருங்க. அஞ்சரைக்கு கோயில் திறந்துரும். நாளைக்கு சிவனுக்கு ஃபர்ஸ்ட் அபிஷேகம் முடிஞ்சு அடுத்து முருகனுக்கு வந்து ஆறரைக்கு இருக்கும். அதனால கொஞ்சம் முந்தியவங்களாம் ஏதாவது விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்சம் முந்தியவங்க தாராளமா அபிஷேக சாமான் ஆகட்டும், தோட்டம் ஆகட்டும், எது கொடுத்தாலும் சரி முன்னாடியே கொண்டு கொடுத்துருங்க. திருக்கல்யாணம், கல்யாணம் ஆகாத இருக்கிறீங்க இல்லையா, ஜாதகம்லாம் யாராவது கேட்டிருந்தீங்க பாரு, அந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தா உடனே ஆச்சு அந்த பையனுக்கு.
கொஞ்சம்
இந்த மாதிரி நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஆளே இல்லாமல இல்லை, அழகா அந்த மாதிரி நம்பிக்கையோட இருக்கணும். முழு நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் இங்க சாத்தியம். பின்னாடி வராரான்னு பார்க்க வேண்டாம், கடவுள் பின்னாடி வந்துட்டு இருக்கிறாரு, நீங்க போயிட்டே இருங்க, அவர் வந்துட்டு இருக்கிறாரு. அதனால நீங்க வந்து ஜாதகம் வச்சு கொடுங்க, அழகா நாங்க வச்சு கொடுத்துட்றோம். கண்டிப்பா நடக்குது கல்யாணம். யாருக்கான நடக்கல, குழந்தை இல்லை, கொண்டு வாங்க. அழகா ஜாதகத்தை வச்சு கொடுங்க, கொடுக்குறோம். அந்த அழகா எல்லாம் நல்லா நடக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். நமச்சிவாயம்.
சைடுல நில்லுமா அப்படியே.
உட்காருங்கம்மா, முன்னாடி கீழே உட்காந்து நின்று கும்பிடணுமா? உட்காரம்மா கீழே உட்காந்துங்கம்மா. இங்கே இன்னும் வெளியில் போயிட்டு நின்று கொஞ்சம் அழகாக பாருங்க.
அப்படியே மடக்கிங்க, மடக்கிங்க, இப்போ மடக்குங்க.
விளக்கு இதெல்லாம் இருக்கு.
எங்க நேற்று வரல, நீ வரலாங்க? அவர் வந்திருந்தார், அவர் வந்தார்.
அங்க நின்னுக்கிற வேணாம்.
நம சிவாய சிவ சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ நம சிவாய சிவ சிவாய நமோ. அண்ணாமலையிலே அருள் தரும் சிவமே ஜோதிலிங்கமே சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ நம சிவாய சிவ சிவாய நமோ. திருவானை நீரிலிங்கமே சிவாய நமோ சிவாய நமோ நம சிவாய சிவ சிவாய நமோ நம சிவாய சிவ சிவாய நமோ நம சிவாய சிவ சிவாய நமோ.
மரத்தோர இல்லைங்க, மரத்தோர இல்லைங்க. ஏம்மா மரத்துக்காப்பாம்மா.
ஏகட்சேன் மாம் ஏகணக்கேன் மாம் ஏகரூபாயன் மாம் மகாரூபாயன் மாம் சூரசுட்டமருபாயன் மாம் மெந்தசுபாயன் மாம் மனோர்மணியன் மாம் திரி சூரடபிரகதாயன் மாம் அம்பா சம்பவி சந்திரமௌலி ரவளா பூர்ணாமா பார்வதி காளி ஹைமாவதி சிவா திரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயவுணா சிவகிரிம் சாம்ரால ஜிஜுத்ருபி பரதேவதா பகவதே ஸ்ரீராஜராஜேஸ்வரிம் ஓம் சிவாயன் மாம் மகாதேவன் மாம் சம்பவேன் மாம் ஸ்ரீசேகரன் மாம் ருபக்ஷன் மாம் நீலலோகிதன் மாம் கபரதேன் மாமஸ்தே சுபகுணேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திராக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவன் மாம் திருலம் திருணாகாரம் தினேத்ரண்டு துரோயிதம் திருஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சர்ப்பணம் முகாபிஷ்ட பிரார்த்தனம் சர்ப்பயாமி.
பட்டையெல்லாம் பாரு.
ஓம் ராஜாய ராஜாய பிரசுதாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய மகே ஏகாம் காமாய மகே யோகை விஸ்வநாதாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
பட்டையெல்லாம்
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே.
சரண்யே திரியம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. வச்சிருங்க, கையில வாங்கிக்கோங்க. வாங்க, இவ்வளவு நேரம் வாங்கிட்டு போ பண்ணக்கூடாது, அமைதியா தூக்கி பேசாதீங்க.
ஆ, பூ எடுக்காதீங்க, பூ எடுக்காதீங்க.
எடுத்து கொடுத்துருங்க, நான் கொடுத்துருப்பேன்.
கூடையில வச்சு அப்புறம் எடுத்துக்கோங்க, இருங்க. கூடையில வச்சு அப்புறம் எடுத்துக்கோங்க, இருங்க. ஆ, இருங்க, அப்படியே எல்லாம் வா, அப்படியே பக்கம் பக்கம். இப்படி போங்க, இப்படி போங்க.
இப்படியே வந்துடணும்.
சாமி ஆட்டணும். எடுத்துட்டு பேசல, ஆட்டி எடுத்துன்னு போகணும். ஆ, எடுத்துட்டு வரும்போது ஆடணும்.
பார்த்து வாங்க, இந்த வாரம் மாட்டி போறீங்க.
ஆமா, அந்த வாரம் வரவங்க ரெண்டு பேரும் நகர்ந்துருங்க. பின்னாடி பேலன்ஸ் பண்ணிக்கலாம், நகர்ந்துருங்க.
ஆ, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, வாங்க, வாங்க.
அப்படியே டக்குன்னு மாறிக்கோங்க அந்த பக்கம்.
ஆ, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. பேலன்ஸ் பண்ணுங்க.
ஆ, அப்படியே ஆட்டுங்க, ஆட்டிட்டு வச்சிருங்க.
லைட்டா ஆட்டுங்க. ஆ
ஆட்டுங்க.
ஆ ஆ கொல்ல.
மெதுவா.
ஆ, வைப்பா. கொல்ல காலே கை உஷாரா வைங்க.
கால் உசார், கால் உசார்.
ஆ
ஓம் நம சிவாய.
ஐயா.
வா, வாங்கி கூட அவங்க சாப்பிட்றாங்க கடையில்.
ஹலோ மக்களே, இப்போது இங்கே பா ரெண்டு பக்கமும் சிவனுக்கு முன்னாடி தொங்கிட்டு இருக்கிறது தான் தமிழ் பாரம்பரிய இசைக்கருவி கொக்கரை என்று இதுக்கு பெயர். இது மாட்டினுடைய கொம்பு, கொம்பில் செய்கிறது. இது வந்து சிவனுக்கு பிடித்தமான நந்தி, அது அது அதனுடைய கொம்புலேருந்து செஞ்சு இதுக்கு வந்து பித்தளை இது இப்போ இருக்கிற மாதிரி அது வந்து அதை ஊதும் போது சிவனடியார்கள்லாம் ரொம்ப சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான இசை இது. இந்த இசைக்கருவியை இந்த கோயிலுடைய நட நிர்வாகத்தை நிர்வாகத்தில் செஞ்சு விற்கிறாங்க. ஒன்று ஒரு இதனுடைய கொக்கரையினுடைய விலை நான்காயிரம் ரூபாய் என்று அறிவித்திருக்கிறாங்க. வேணுன்றவங்க நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணி வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இருக்கிற மாடலில் வரும். பித்தளை ரெண்டு பக்கம் பித்தளை போட்டு செயினோடு சேர்ந்த மாதிரி வரும். கொக்கரை இதனுடைய பெயர். தமிழ் இசைக்கருவி, சிவனுக்கு பிடித்தமான இசைக்கருவி மக்களே. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபோன் நம்பரில் பேசி அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. முரளின்ற.